கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டு. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷன் இருக்கிறான். அல்லேலூயா. இங்கே சாலமோன் ஞானி அழகாக சொல்றாரு. என்ன சொல்றாரு? தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்குது? அதாவது கூட்டில் இருக்கிற வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பு, எதிரிகள் தொட முடியாது, விஷ ஜந்துக்கள் தொட முடியாது. ஏன்னா ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்குது கூடு. கூ ஆனால் அந்த கூட்டை விட்டு வெளியே போயிடுச்சுனாக்கா பருந்தோ கழுகோ நாயோ துஷ்ட மிருகங்களோ அதை கண்டிப்பாக என்ன செய்யும்? பிடிச்சு அடித்து சாப்பிட்டுடும். அதனுடைய நிலைமை பரிதாபமான நிலைமை. அதாங்க சொல்கிறாரு, தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்குது அதே போல தான் யார் இருக்கிறானோ தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். அதாவது தான் இருக்கிற இடத்தை விட்டு, அதாவது தேவனுடைய பாதுகாப்பை விட்டு அவன் வெளியே போயிட்டானா, பின்வாங்கி போயிட்டானா, சாத்தான் அவனை அடித்து சாத்தான் அவனுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணி சமாதானத்தை குலைக்க செய்வான். குறிப்பாக பார்க்கணுன்னு சொன்னால், இளைய மகன் தன் தகப்பனுடைய வீட்டை விட்டு சென்றான். காசு இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருந்தாங்க. காசெல்லாம் கரைஞ்ச பிறகு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டாங்க. வேலை இல்லை, பன்றி மேய்க்கிற வேலை, பன்றி சாப்பிட்ற தவிடு கூட கிடைக்கல. பாருங்கள், தன் வீட்டில் சொகுசாக வாழ்ந்தான், பசி இல்லாமல் வாழ்ந்தான். பசின்னா தெரியாது. அப்படிப்பட்ட அந்த இளைய குமாரன் தன் தகப்பனுடைய வீட்டை விட்டு வெளியே போனதுனால சாப்பாட்டுக்கு கஷ்டம், தங்க கஷ்டம், வேலை இல்லாத கஷ்டம். தான் அழகாக சொல்லுது இந்த நீதிமொழிகள் சொல்கிற வசனம் கரெக்டாக பலிக்குது. ஆகவே இந்த வசனத்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டுடைய பாதுகாப்பை விட்டு நம்ம போகாதபடிக்கு ஆண்டுடைய பாதுகாப்பில் நம்ம இருப்போம். அப்படி போவோம்னு சொன்னால் அங்கே எப்படி அந்த குருவி கூட்டை விட்டு போய் துஷ்டனுடைய மிருகத்தினுடைய கையிலும் அகப்பட்டு கொண்டு மரித்து போகுது, அதே நிலைமை தான். ஆகவே நாம் அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய பாதுகாப்புக்குள்ளே இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஜெபிக்கலாம். நேசுக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டு எச்சரிப்படைந்து உம்முடைய அடைக்கலத்தை விட்டு நாங்கள் போகாதபடிக்கு, உம்முடைய ஸ்தானத்தை விட்டு போகாதபடிக்கு உம்முடைய ஸ்தானத்தில் அடைக்கலத்தில் இருக்கிறது இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.